பெண்ணை என்னை பார், ஒரு முத்தம் ஒன்று தார், உன்னை மட்டும் நினைத்தது இந்த இதயம் அல்லவா அழவா. சிறு கண்ணீர் துளி எந்த கண்ணின் ஓரம், காதலித்து தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம். கண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே நீங்கள் தான், நீதித்தான் காதல் என்ற கடலில் போய் சேரலாம். சேரும் உன் மதம் என்ற வலையில் நாம் விழுந்தால், உயிர் பிரிந்தால், காதல் முறிந்தால், ஒன்றே ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். இங்கில்லை என்றால் என்ன, சொர்க்கத்தில் நாம் சேரலாம். சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, வா நிலா நிலா, ஹே வா நிலா நிலா நீதானே.
ஃபர்ஸ்ட் படம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. நான் நேற்று ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து வீடியோலாம் போட்டாச்சு. உங்க படத்தை ரிவ்யூ போட்டோம்.
ஓ அப்படியா, சூப்பர், நன்றி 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 நன்றி, thank you.
வேற லெவலில் இருந்துச்சு.
எங்க ரிவ்யூ பார்த்தீங்களா?
உங்களோட ரிவ்யூ நான் இன்னும் பார்க்கல, ஆனால் உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா?
வீடியோ பார்த்து நான் தூத்துக்குடி வரேன், நேசமணி விளாக்ஸை பார்க்கணும் அப்படின்னு நான் தான் எங்கள் டீம்லேருந்து அனுப்பிச்சி விட்டோம், எனக்கு பார்க்கணும் உங்களை அப்படின்ட்டு.
கண்டிப்பா சூப்பர். ரொம்ப சந்தோஷம் இதை கேட்குறப்ப எங்களுக்கு.
நானும் ஒரு யூடியூபராக தான் ஆரம்பித்தேன். ஸோ நீங்களும் வளர்ந்து வருவதில் எனக்கு மகிழ்ச்சி.
ஆமாம்,
நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கீங்க.
thank you. நீங்களும் எல்லாம் ஜாலியாக இருக்கீங்க.
சொல்லுங்க. அப்புறம்
அப்புறம் உங்களோட பாட்டு வந்து நம்ம ஜல்லிக்கட்டு டைமில் டக்கு டக்கர் சாங் பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரியே ஒரு ஃபீலோட ஒரு ஆல்பம் சாங் நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா?
இப்போ பண்ணிடுறேன், திரும்ப இப்போ தானே வந்திருக்கேன், லைனாக அடிக்க வேண்டியதான்.
எப்போ எதிர்பார்க்கலாம்?
கூடி சீக்கிரம் எதிர்பார்த்துருவோம்.
கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக.
ஆமாம்,
இதே வைப்போட அடுத்த கான்செப்ட் வைப்போம்.
கான்சர்ட் வந்து கண்டிப்பாக ஜூலையிலேருந்து வேர்ல்டு டூர் ஆரம்பிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரியாக போகிறோம், லண்டன் இதுன்னு போகிறோம். இந்த தடவை வந்து சென்னை, கோயம்புத்தூர் தான் வேர்ல்டு டூரில் இருக்கு இடம். பட் இப்போ தூத்துக்குடியை பார்த்ததுக்கப்புறம் இங்கே வர நடத்தணும் போல் தெரியுதே அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ
ஏன்னா கான்சர்ட் நடக்கும்போது நமக்கு டிக்கெட்டு
நீங்கள் எல்லாமே உங்களை நான் படத்துக்கு வரப்ப அவங்கள கூப்பிடுங்க அப்படிங்கிறப்ப நான் எப்படி உங்களுக்கு டிக்கெட் தராமல் இருப்பேன்?
கண்டிப்பா வரணும் சூப்பர்ண்ணே.
வரப்ப கண்டிப்பாக வந்து பார்க்கணும் கான்சர்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க.
நீங்க கூப்பிட்டீங்கன்னா அடுத்த உடனே வந்துடும்.
நம்ம தூத்துக்குடி பசங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்கே தூத்துக்குடி, எப்பவுமே அன்பான தூத்துக்குடி. பாருங்க, இவர் தான் வந்து சுதர்சன், என் தம்பி. சுதர்சன் தெரியுமா உங்களுக்கு? ஆல்ரெடி தெரியாது, இனிமேல் தெரிஞ்சுங்க என் தம்பி.
பார்த்துருக்கேன்.
ஸோ வந்து இங்கே ஃபுல்லாக நம்ம பசங்க ஃபுல்லாக இங்கே தான் பாருங்கள்.
கண்டிப்பா.
ஒரு 5 வருஷமாக வந்து எல்லாரையும் வந்து எப்பா போய் படிங்க, இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க விட்ற மாதிரி இல்லை, பண்ணவே கூடாதுன்ட்டேன் கார்த்தி. விட்ற மாதிரி இல்லை, அவங்க பாட்டு படத்துக்கு படம் பண்ணிருந்தாங்க. சரி படத்துக்கு ஏன் பண்ணோம், இனிமேல் நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ணுவோம், ஆக்கப்பூர்வமாக பண்ணுவோம்னு சொல்லி இனிமேல் தான் இறக்கி விட்ருக்கேன். சரி, அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு விசிட் இங்கேருந்து. ஸோ வந்து மீசை முறுக்குலேருந்து அப்போ இவங்கெல்லாம் சின்ன பசங்க, இப்போல்லாம் வளர்ந்து தாடி கீடிலாம் வச்சுக்கிட்டு வேறு மாதிரி இருக்கானுங்க.
எல்லாமே தாடி சேர்ந்து
ஆமாம், தாடி கீடிலாம் வச்சு வேறு மாதிரி இருக்கானுங்க.
உங்க பாட்டு மீசி முறுக்கு வந்ததுல எல்லாம் மீசியோட சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர், உங்களை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
நன்றி நன்றி நன்றி.
சார், நம்ம தூத்துக்குடியில பிடிச்ச ஃபுட்டு என்னது?
தூத்துக்குடியில் பிடிச்ச ஃபுட்டு என்ன?
நான் மேக்ரூன் வாங்கி தந்தேன் கேட்டிருந்தேன், மக்ரூன் கொடுங்க மக்ரூன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
கண்டிப்பா
இதை எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க. அப்புறம் வேறு என்ன, இப்போ நீங்கள் எதாவது சஜஸ்ட் பண்ணுங்களேன்.
பொரிச்ச பரோட்டா சாப்பிட்றீங்களா?
பொரிச்ச பரோட்டா அது பழசு தான், சாப்பிட்டாச்சு.
பொரிச்ச பரோட்டா, மட்டன் சுக்கா, இதுகெல்லாம் வச்சு சாப்பிட்றீங்க.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வேறு வேறு
நெக்ஸ்ட்
சீ ஃபுட்டு தான்.
சீ ஃபுட்டு.
இறாலு, கனவா, இந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க.
ஓகே, நைஸ் ஐடியா. போகிறப்ப சாப்பிட்டு போவோம். ஓகே,
ஆளுக்கு நம்ம ஊரில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. புட்டு இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா வீட்டில் இருப்பேன். இப்பவும்
வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
வீட்டில் சிறப்பாக சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்.
அடுத்த தடவை வீட்டுக்கே வந்துடுறேன், அவ்வளோதான்.
வேற கண்டிப்பாக welcome ஆள் கண்டிப்பாக தரமாக போட்டுறலாம்.
நல்ல சாப்பாடு போடுவீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுவேன்.
உங்களுக்கு சீ ஃபுட்டு மட்டன் கேட்டால் நில
சரி, என்ன கேட்டீங்களே, இங்கே பாருங்க, இயக்குனர் நிற்கிறாரு.
கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் வச்சிருக்கோம்.
யாரோ இந்த கார்த்தி ஒரு படத்தில் பின்னாடி நிப்புன்னு பார்ப்பார்ல, அந்த மாதிரி நிற்கிறாரு. பாருங்க, எவ்வளோ பெரிய பயங்கரமான வெற்றி எனக்கு கொடுத்துருக்காரு.
சரி, நீங்க சொல்லுங்க, யூடியூபரா இருந்து இப்போ ஒரு படத்தை எடுத்துருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, யூடியூப் தான் இப்போது இப்போ என்ன வளர்ந்து வர்ற கலைஞர்களுக்கு ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் கதவை தட்டிகிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி நம்மளே நம்மளை என்ன நம்மளுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்குது.
ஒரே யூடியூபர். அதான் யூடியூபர்ல இருந்து இப்போ படம்
அதனால் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதிலிருந்து ஒருத்தனாக வந்து இன்றைக்கி நான் வந்து இப்படி படங்கள் எடுத்து இப்படி போகிற இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்து எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குதுங்கிறப்ப எனக்கும் சந்தோஷம்.
யூடியூபராக இருக்க எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு.
அடுத்து இதே மாதிரி ஃபிலிம் மேக்கராக வரணும்னு நினைக்கிற யூடியூபருக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுறேன்னு.
கான்ஃபிடென்ஸை விட்டுறாதீங்க. ஏன் சப்போர்ட்டுன்னு யாருமே இல்லை நம்மளுக்கு. வர்றப்ப அப்பா அம்மா பேக்ரவுண்ட் கிடையாது, சினிமாவில் ஒருத்தரை கூட தெரியாது. ஆனால் ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது. அதே நம்பிக்கையை நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்களால் கண்டிப்பாக முடியும். என்னால் முடியுதுன்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருங்க. நாளைக்கு அந்த நாள் வந்து உங்களுக்கு அப்படி ஒரு மேஜிக் நடக்கிற நாள் வந்து முந்தின நாள் நைட்டு வரைக்கும் தெரியாது, அடுத்த நாள் தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் வரும், நம்மளுக்கான ஒரு நாள் வரும். அதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க, ஜெயிச்சிருங்க.
நானும் அந்த வகையில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நிறைய சேனல்ஸ் வந்துட்டு இருக்கு இன்னைக்கு. எக்கச்சக்க, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸை விட சேனல்ஸ் அதிகமாக இருக்கிற நேரமாய் மாறிக்கொண்டிருக்கிறது யூடியூப். அவ்வளோ பேர் இருக்காங்க. என்னுடைய வேண்டுகோள் ஒன்று தான், என்னென்னா, நான் படத்துக்கு வந்துட்டேன், ஓகே ரைட், அதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் இதுவும் ஒரு மீடியம் தான். ஸோ நல்ல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் நல்ல விஷயங்களையும் சொல்கிறதுக்கு அந்த தளத்தை பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம, ஏன்னா ஒரு சமுதாயம் இதுலேருந்து என்ன எடுத்துக்குதோ அதை வச்சு தான் அந்த சமுதாயமே வளருது. நம்ம சொல்கிற கருத்துக்கள் மூலமாக நல்ல கருத்துக்களையும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் சொன்னால் ஆக்கப்பூர்வமான ஒரு சமூகமே உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இது பெரிய வகையில் இம்பேக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த பொறுப்பு எனக்கும் உண்டு, ஏதோ இன்னொரு யூடியூபர் இவருக்கும் உண்டு, இவங்களுக்கும் உண்டு, இதை பார்த்துட்டு யூடியூப்பில் இருக்கிற உங்களுக்கும் உண்டு. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களை உங்களுடைய கலையை வெளிப்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் நான் சொல்ல வந்தது.
கண்டிப்பா ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம்
மறுபடியும் உங்களை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
கடைசி ஒரே ஒரு கொஸ்டின்.
ஒரு கொஸ்டின், எஸ்.
நம்ம ஃபர்ஸ்ட் சாங் வந்து கிளப்ல முப்பில், அதுல இருந்து இப்போ பிடி சார் எடுத்திருக்கீங்க. இதை பத்தின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஜார்னி எப்படி இருக்கு அப்படிங்கிற கொஞ்சம்
அதாவது அந்த அப்போ இருந்த HIPHOP ஆதிக்கும் இப்போ இருக்கிற ஆதிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
அதுக்கும் இப்போ இருக்கிற அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் உங்களுக்குள்ள நீங்க ஃபீல் பண்றீங்க?
அப்போ வந்து ஒரு கோயம்புத்தூர்லேருந்து வந்து ரெக்லெஸ்ஸாக சுற்றிட்டு இருந்த ஒரு சின்ன பையன். அப்புறம் வாழ்க்கை அனுபவங்கள், அப்புறம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், எது சரி எது தவறுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய மனநிலை வரும். அப்புறம் நம்மளும் எவால்வ் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட கிளப்பில் மப்பில் எடுத்த நான் தான் இந்த படத்தை கண்டிப்பாக நடிக்கணும்னு சொல்லி இது பண்ணேன். அது ஒரு மனநிலை, அது ஒரு காலகட்டத்தில் வந்தது. அதுவும் ஆர்ட்டு தான், இதுவும் ஆர்ட்டு தான். ஸோ கலைக்கு வந்து நல்ல கலை கெட்ட கலை இல்லை, முடிந்த எல்லாம் கலை தான். ஆனால் முடிந்த வரைக்கும் நல்ல கருத்துக்களை அது மூலமாக சமுதாயத்தில் நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கணுங்கிறது என் ஆசை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ஆளாகவும் வளர்ந்துக்கிட்டு வரேன், கொஞ்சம் அறிவாகவும் வளர்ந்துக்கிட்டு வரேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சொல்ல நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
Okay, super. Thank you, thank you, thank you.
Thank you, thank you, நன்றி நன்றி.
அப்புறம் சக யூடியூபரா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லது.
எப்பா நான் சொல்லி தான் பண்ணமா? இப்போ தான் தூத்துக்குடின்னு சொன்னாலே நேசமணி அப்படிங்கிறாங்களே, பிச்சுட்டு போங்க. ஆல் the best. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். சூப்பராக இருந்துச்சு படம். அந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கரமாக இருந்துச்சு.
எடுக்கலாம், எல்லாம் எடுத்துக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நன்றி. தூத்துக்குடிக்கு வந்ததுக்கு என்ன ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு. தூத்துக்குடி என்னோட இந்த படத்தோட இயக்குனர் இவர் தான் கார்த்திக் வேணுகோபால். இது கேமராமேன் ஒளிப்பதிவாளர் மாதேஷ் அவர்கள். அதாவது
அண்ணன் ஆதி, அண்ணன் ஆதி, அண்ணன் ஆதி.
நன்றி நன்றி. அதாவது 5 வருஷம் முன்னாடி நட்பே துணை படம் முடிச்சுட்டு ஒரு தடவை தமிழ்நாடு ஃபுல்லாக போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன். ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் தமிழ்நாடு ஃபுல்லாக போய் எல்லாரையும் மக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். படம் நேற்றுலேருந்து பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு, பயங்கரமாக பிக் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு சரி இந்த படத்துக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கிளம்புனேன். எங்கேருந்து கிளம்பலாம்? நம்மளை ரொம்ப கொண்டாடுற ஒரு ஊர், ஸோ நம்ம மேலே பாசமாக இருக்கிற ஒரு ஊர், அங்கேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து தூத்துக்குடியிலேருந்து எங்கள் மொத்த படக்குழுவோட எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க தூத்துக்குடி வாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்துட்டீங்களா? பார்த்தீங்களா எப்படி தூத்துக்குடி எப்படி?
சூப்பர். ஆக்சுவலா பிரதர் சொல்லியிருந்தாரு, நீங்க தூத்துக்குடி வாங்க, உங்களுக்கு தூத்துக்குடியில தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நானும் காலையில இருந்து வெயிட் பண்ணிருக்கேன், பாப்பு ரெஸ்பான்ஸ் எப்படின்னு. சூப்பரா இருக்கு. ஸோ படம் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்டர்வல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒன்ஸ் மோரும் கேட்டிருந்தாங்க.
சூப்பர் சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி.
மாடி ப்ரோ, எப்படி எப்படி எங்க?
நான் இதுக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கு ஒரே ஒரு டைம் ஷூட்டிங்காக வந்திருக்கேன். இவ்வளோ க்ரௌடில் படம் பார்க்கறது மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொன்று, நீங்கள் இன்டர்வலில் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்களோ அதை விட கிளைமேக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் ட்விஸ்ட் காத்திருக்கு. கிளைமேக்ஸை ரசித்து பார்ப்பீங்க. குறிப்பாக இது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக பாருங்க. College girls and house wife எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்க.
நன்றி நன்றி. ஸோ உங்க அன்புக்கு எல்லாத்துக்கும் நன்றி. Hi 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 hi. பயங்கர மன நிறைவா பயங்கர சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு பேரை நான் வந்து அதுவும் என்னோட நாளை ஆரம்பிக்கிறப்பவே இப்படி ஒரு அன்போடு ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நிறைவா இருக்கு. ரொம்ப நன்றி. 6 மாசம் முன்னாடி வந்திருந்தேன், என் தம்பி கல்யாணத்துக்கு வந்திருந்தேன். இப்ப ஒரு வருஷம் முன்னாடி மறந்துடும், ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நேரம் அப்படி போகுது. அவனுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சுல, 2 வருஷம் 1.5, ஆமா குழந்தைய பிறந்துருச்சு அவனுக்கு. ஸோ அதனால வந்து மறுபடியும் தூத்துக்குடிக்கு வந்து உங்களுக்கு மத்தியில அதுவும் என் படத்தையே பார்க்கறது இன்னும் டபுள் டபுள் சந்தோஷம். ஸோ நன்றி நன்றி நன்றி. அண்ட் இங்க இருந்து எங்க பயணத்தை, தூத்துக்குடி பயணத்தை ஆரம்பிக்கிறோம். யார் வந்து இந்த பயணத்தை வந்து இங்க எல்லாரும் ஒரே வண்டியில அப்படியே பஸ்ல கிளம்பி ஒன்னா ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து மதுரை போறோம், திருச்சி போறோம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு எல்லா பக்கமும் போறோம். ஸோ யார் இந்த இதை ஆரம்பிச்சு வைக்கலாம் அப்படின்னு எங்க டீம்ல கேட்டாங்க. யாராவது சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுவோம், தூத்துக்குடியில யாராவது கூப்பிடுவோம், சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுவோம், நம்ம அவங்க கொடியை வச்சு வண்டியை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் டூருன்னு. நான் சொன்னேன், எனக்கு சீஃப் கெஸ்ட் வந்து அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி நமக்கு ஒரே சீஃப் கெஸ்ட் தான், என் ரசிகர்கள் மட்டும்தான் அப்படின்ட்டேன். ஸோ அதனால வந்து இந்த பயணத்தை வந்து இங்கிருந்து கொண்டாடக்கூடிய உங்க சார்பா என்னுடைய தம்பி சுதர்சன் இதை கொடியசைச்சு நீங்க தான் எங்களை வழி அனுப்பி வைக்கணும் தூத்துக்குடியில இருந்து. சும்மா ஒரு சர்ப்ரைஸ் தான், ஓகேவா? அதனால வந்து நீங்க வந்து பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ நன்றி உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Sudarshan. Parthi, பொதுவாக வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, நான் வந்தா இந்த சால்வை போடுறது மாலை இதெல்லாம் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், ஏய் அதெல்லாம் பண்ணாதீங்க, இந்த காசு புக் வாங்கி கொடுங்க, வேற ஏதாவது பண்ணுங்க அப்படிம்பேன். இந்த டைமே வந்து இத்தனை வருஷம் கழிச்சு வந்தனால மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வந்துட்டேன், கல்யாண மாப்பிள்ளையா பார்த்துட்டேன். இப்ப பையனோட வந்து அண்ணன் பையனை அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ அதனால நான் போடுற மாலை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் தான் திட்டுவேன் மாலை வாங்கிட்டு வந்தா, இந்த தடவை நான் வாங்கிட்டு வரேன். ஸோ அதனால விபின் எங்க? விபின் ஆமா விபின் வா. இளவரசு வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரே மாலையா? அடேங்கப்பா, இதுல ஒரு நட்பா? நட்பே துணைனா இப்படிதானே பறக்கணும். நன்றி நன்றி. உங்களுக்கு மாலை போட்டு அழகு பார்க்கறது தான் எனக்கு சந்தோஷம். தயவு செஞ்சு அதை திருப்பி எனக்கு போடாதீங்க. நீங்க உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த தியேட்டர் ஓனர் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நாங்க எங்க பசங்க வந்து தொடர்ந்து இந்த தியேட்டர்ல செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. அவருக்கு ஒரு டைம் கலத்த கரகோஷம் கொடுத்துடலாமே. நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. படம் பார்க்க வந்த உங்க ஒவ்வொருத்தருக்கும் தான் அந்த மாலை. பட் அவ்வளோ பேருக்கு நின்று போட முடியாது, இன்டர்வல் ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னாரு. ஸோ அதனால வந்து உங்கள் சார்பாக எல்லாம் அடிக்கடி நான் திரும்ப திரும்ப வந்து உங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ சுதர்சன் இருக்காரு, அவர் பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இந்த சால்வெல்லாம் வாங்கிட்டு வந்தா மறுபடியும் திட்டுவாரு, ஏன்பா இதெல்லாம் ஃபார்மாலிட்டி நமக்குள்ளன்னு. ஆனா இந்த டூர் ஆரம்பிச்சு வைக்க போற சிறப்பு விருந்தினர், சிறப்பு எங்க சீஃப் கெஸ்ட்ங்கிற முறையில அவருக்கு நான் வந்து <laughs> என்ன வைக்கப்படுறேன். <laughs> இப்ப புரியுதா எனக்கு எப்படி இருக்கும்னு? எங்க சீஃப் கெஸ்ட் இவர் தான் இன்னைக்கு. நன்றி நன்றி நன்றி. சோ இவரு தான் இன்னைக்கு கொடி வச்சுட்டு எங்களை வழி அனுப்பி. என்ன கார்த்தி, இதை விட பெஸ்ட் சீஃப் கெஸ்ட் எப்படி? எங்க இவங்க எல்லாம் இருக்காங்க, இதுக்கு மேல என்ன சீஃப் கெஸ்ட்? ஓகே இல்ல, ஹாப்பி இல்ல. சீஃப் கெஸ்ட் யாருன்னு கேட்டு இருந்தீங்க, இதோ இவங்க தான் சீஃப் கெஸ்ட். <laughs> நன்றி நன்றி. படம் பார்க்க வந்த அனைவருக்கும் நன்றி. ஸோ இங்கிருந்து தமிழ்நாடு தூத்துக்குடியில ஆரம்பிச்சு கிளம்புறோம். ஸோ உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. உங்கள் அன்பால் மட்டுமே உருவான HIPHOP தமிழா. நன்றி. என் நண்பன் ஜீவா இருக்கான். ஜீவா HIPHOP தமிழா ரெண்டு பேரு. ஜீவா வா வா ஜீவா, இதோ பார் நமக்கு நட்பை பார். Thank you thank you. கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு பாட்டு பாடிட்டு போயிடலாம். என்ன பாட்டு பாட்டோம்?
இப்போ வெளியே போனோன்னு நம்ம தேட்டர்
காதலிக்காதேவா? ஏய், உனக்கு பயங்கர லவ் ஃபெயிலியர் போலப்பா. எத்தனை லவ் ஃபெயிலியர் தான் உனக்கு? ஏன் மீசை முருகா? ஏதோ ஒண்ணு ஒரு முடிவுக்கு வாங்க. என்ன பாட்டு? மீசை முருகா.
வெளியே போக சொல்லி நான் கொஸ்டின்
நட்பிருக்கு நெஞ்ச நிமித்து அடாச்ச எதுக்கு மச்சான் பட்டைய கிளப்பு, பிரச்சனைன்னு வந்த அடிச்சு நொறுக்கு, அவன் முறைச்சு பார்த்தா அவன் மீசைய முறுக்கு, கிறுக்கு கிறுக்கு நாங்க கொஞ்சம் கிறுக்கு, ஆனா எங்களை சுத்தி நட்பு இருக்கு, எதுக்கு எதுக்கு இனி பயமும் எதுக்கு, நெஞ்ச நிமித்தி வா மீசைய. ஹே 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 ஹே.
ஹே ஹே உனக்காவுண்டா. காதலிக்காதே மனசே காதலிக்காதே, ஏ காதலிச்சி கடைசி இல்ல கைத்து தொங்காதே, ஏ காதலிக்காதே மனசே காதலிக்காதே, அட காதலிச்சி கடைசி இல்ல கைத்து தொங்காதே. கண்ட கண்ட நான் எல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவன் உண்மையான காதலி சிங்க. கண்ட கண்ட நான் எல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவன் ஒன்ஸ் மோர். காதலிக்காதே மனசே காதலிச்சி. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். Thank you thank you. உங்கள் அன்பால் மட்டுமே உருவான HIPHOP தமிழா. Peace out. நன்றி, வணக்கம்.
மக்களே, நல்லபடியாக பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியாச்சு. ப்ரோக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளை தெரிஞ்சிருந்திருக்கு, நம்ம வீடியோலாம் பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கேட்குறப்பவே. நீங்கள் இன்னும் PTsir படத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள், ஃபேமிலியோட போய் பாருங்கள். ஒர்த்தான படம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேயா? ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, tata, bye, peace out.